மெ- மெஸ்ஸையா என்பது கிறிஸ்து என்ற அர்த்தம் ஆக்சுவலாக, என்னை காப்பாற்றுபவர் என்ற அர்த்தம் ஆக்சுவலாக. அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பைபிளுடைய சாராம்சமே மனுஷன் பாவத்தில் விழுறான், அவனை காப்பாற்றுவதற்கு மெஸ்ஸையா வரணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மெஸ்ஸையாவுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மெஸ்ஸையா தேவனோடு இருக்கிறாருங்கிற விஷயத்த யாரும் யோசிக்கவே இல்லை ஆக்சுவலாக. அவர் தேவனாகவே இருக்கிறாங்கிற விஷயத்தையும் யாரும் யோசிக்கல. அப்போ இவர் வந்து தேவனுடைய குமாரன் சொல்லும்போது அவருடைய மகன் கிடையாது, அவர் பிதாவோடு யுகம் யுகமாகவே வாசம் பண்ண ஒரு ஒரு நபராகவே இருந்துட்டு இருக்காரு. அப்போ ரெண்டு கடவுளா இல்லை. வேதம் தான் சொல்லுது, இரண்டு நபர்கள் இருக்காங்க. இது ஒரு ப்ராக்ரஸிவ் ரெவல்யூஷன். அதாவது அஹ், இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு குமாரன் எப்பேற்பட்டவங்க தெரிய வந்துச்சு ஆக்சுவலாக. அந்த குமாரன் தான் தன் பிதாவை யார் என்று காட்டுறார் ஆக்சுவலாக. இந்த குமாரன் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் அவர் யார் என்று காட்டுறார் ஆக்சுவலாக. அப்புறம் இந்த இந்த ரெவலேஷன் பார்த்தீங்கன்னா பைபிளில் நமக்கு தெளிவாக ஒரு ஒரு சிங்க்ரனைஸ் ஆகிப்போம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஆக்சுவலாக. இதுதான் தேவன் நமக்கு.